Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட வாக்கு தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட வாக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்களிடையே அப்பப்போ ஒரு சில மாற்றங்களானது நடைபெற்றுட்டே இருக்கும். அப்படி இப்போ கும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே ஆபத்தான செவ்வாயுடைய பயிற்சியானது நடந்திருக்கு. ஸோ இந்த செவ்வாய் பயிற்சி ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ஆபத்தை கொடுத்தாலும் பர்டிகுலராக 3 ராசிக்காரங்களுக்கு பணமழையானது கிடைக்க போகுது. ஸோ கும்பத்தில் செவ்வாய் வந்திருக்கிறது ஆபத்துன்னு சொல்கிற, அதே சமயம் 3 ராசிக்காரங்களுக்கு பணமழைன்னு சொல்கிற, என்னதான் ஜோதிடத்தில் இப்போ நடக்குது? அப்படி இருந்தால் அந்த 3 ராசிக்காரங்களுக்கு பணமழை என்ன அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டோடு இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செவ்வாய் பகவானுடைய அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகக்கூடிய ராசிகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல கிரகங்களிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மாற்றங்களை பற்றி பார்த்துடலாம். நவக்கிரகங்களில் தளபதியாக செவ்வாய் பகவான் விளங்கி வராரு. இவர் தைரியம், வீரம், விடாமுயற்சி, வலிமை, தன்னம்பிக்கை, துணிவு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக விளங்கி வராரு. இப்பேற்பட்ட செவ்வாய் பகவான் 45 நாட்களுக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் செவ்வாய் பகவான் மேசம் மற்றும் விருச்சிக ராசிகளில் அதிபதியாக திகழ்ந்து வந்துட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலிருந்து சனி பகவானின் சொந்த ராசியான கும்ப ராசியில பிப்ரவரி 5ஆம் தேதி அன்று நுழைந்திருக்கிறாரு. தற்போது வரைக்கும் அதே ராசியில தான் பயணம் செய்கிறாரு. இதனால தற்போது சனி பகவான் கும்பராசியில பயணம் செய்து வருவதோடு செவ்வாய் பகவானும் நுழைந்த காரணத்தினால் சனியும் செவ்வாயும் சேர்ந்து இப்ப 2 பேரும் ஒரு பயணம் செய்ய தொடங்கி யோகத்தை உருவாயிருக்கிறாங்க. சனி மற்றும் செவ்வாயுடைய இந்த சேர்க்கை அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் தாக்கத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் குறிப்பிட்ட 3 ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை பெற போறீங்க. அது எந்தெந்த ராசிக்காரங்க என்பதை குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக ஆரம்ப காலகட்டத்தில் நவக்கிரகங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் இப்போ எல்லாருக்குமே நவக்கிரகங்கள் மேலே நம்பிக்கை வருது. அதற்கு காரணமே கிரகங்களால் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். கிரகங்களால் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் நடக்கும்போது தானே அது ஏன் நடக்குது, இதனால தான் நடக்குது அப்படின்னு தெரிய வரும்போது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால் இப்போ ஜோதிடத்து மேலே எல்லாருக்குமே நம்பிக்கை வந்திருக்கு. அந்த நம்பிக்கைக்கேற்ப இப்போ இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தகவல்களை பார்க்க போகிறோம். சனியும் சும்மா சொல்லக்கூடாது, செவ்வாயும் சொல்லக்கூடாது, 2 பேருமே வலுவான கிரகங்கள். அதனால் இவங்களால் நம்ம ராசிக்கு பணமழை வருதுன்னா கண்டிப்பாக அந்த பணமழையை நாம் அனுபவிக்கிறதுக்கு நிறைய புதுமையான விஷயங்கள் செய்யணும். வாங்க அதெல்லாம் என்னென்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அந்தந்த ராசிக்காரங்களுக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷம்ல பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கான அதிர்ஷ்ட பலன் என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. செவ்வாய் பகவானுடைய இடமாற்றம் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும் என்று தான் சொல்லப்பட்டிருக்குங்க. மெயினாக உங்களுக்கு பல்வேறு விதமான துறைகளில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத நேரத்தில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் இருக்கும். நீங்களே எதிர்பாராத நேரம் அப்படின்னு நான் சொல்லும் போதே நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். நிறைய விஷயங்களில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் வந்து இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். அதனால் ஒப்பந்தங்கள் போடுகிற மாதிரி ஏதாவது சான்ஸ் கிடைச்சதுன்னா அந்த சான்ஸை வந்து இப்போ மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் நீண்ட நாள் ஆசைகள் ஏதாவதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைவேறும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் போதே அந்த ஆசைகள் வந்து கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு பணம் வந்து நிறையா வந்து கிடைக்கும். பணம் நிறையா கிடைக்கும் போது அந்த பணத்தை எப்படியெல்லாம் வந்து சேமிக்கணும், எப்படியெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பண்ணுங்க. ஏன்னா பணம் கிடைக்கும் போதே அந்த பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான் புத்திசாலித்தனம், சேமிக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஸோ பணம் வருது அப்படிங்கிறதுக்காக எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் செயல்படக்கூடாது. ஸோ பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் வந்து பிரச்சனைலாம் வராது. முழுக்க முழுக்க செவ்வாய் பகவானுடைய இந்த இடமாற்றம் உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டுமே வந்து பெற்றுத்தரும். ஸோ நம்பி இனி எல்லா காரியங்கள்லையும் இறங்கலாம். ரெண்டாவதா எந்த ராசிக்காரங்களுக்கு பணமழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம்ல பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு பணமழைங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பணமழை அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்த பணமழையை பற்றி தெரிஞ்சுக்குங்க. செவ்வாய் பகவானால் உங்களுக்கு நிதி நிலைமையில நல்ல முன்னேற்றங்கள் இனி உண்டாகும். மெயினாக உங்களுக்கு பணவரவில் எந்த குறையும் இருக்காது. பணவரவில் எந்த குறையும் இருக்காது அப்படிங்கும் போதே நீங்கள் பணவரவை எப்படியெல்லாம் வந்து சேமிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து பண்ணுங்க. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கூட வியாபாரத்தில் பணவரவில் நிறைய நீங்கள் பண்ணுங்க. வியாபாரத்தில் பணவரவை என்ன பண்ண சொல்கிறேன்னா முதலீடு பண்ண சொல்கிறேன். இப்போ நீங்கள் வியாபாரத்தில் முதலீடு செய்கிறது நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட வாழ்க்கையில் கூட மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். அது லவ்வோ இல்லை குடும்ப வாழ்க்கையோ எதுவாக இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் கூட மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். ஸோ வேலை செய்யக்கூடிய இடத்துல இந்த மாதிரி கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் தவற விட்டுறக்கூடாது. இனிமே தான் வேலையில் அந்த வேலையை லவ் பண்ணி பண்ணணும். ஸோ வேலையை லவ் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய கஷ்டமே வந்து தெரியாது. அதனால் வேலையை வந்து லவ் பண்ணி பண்ணுங்க. ஸோ துலா ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் பகவானால் இந்த மாதிரியான பணமழை உண்டு என்று சொல்லப்பட்டிருக்குங்க. மூன்றாவதா எந்த ராசிக்காரங்களுக்கு பணமழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டுங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி செவ்வாயால் பணமழை கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். செவ்வாய் பகவானால் உங்களுக்கு நல்ல யோகங்கள் வந்து இனி உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுதுங்க. பல்வேறு விதமான நன்மைகள் உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்க போகுது. அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவையும் நீங்கள் பெற போகிறீங்க. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் இனி உங்களுக்கு முடிவடையும். நீண்ட நாள் ஆசைகளும் நிறைவேறும். நீண்ட நாள் உங்களுக்கு திருமணம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் நிறைய தடைகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. அந்த தடைகள் காரணமாக வாழ்க்கையே வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறுப்போடு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரியான மனநிலைலாம் இப்போ உங்களுக்கு மாறப்போகுது. ஸோ சனியோடு செவ்வாய் இருக்கும்போது தைரியத்தையும் வீரத்தையும் கொடுப்பாரு. அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம்லாம் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணக்கூடிய சக்தி கிடைக்கும். அதன் மூலிமா உங்களுடைய பழைய நிலைமை வந்து மாறும். ஆரோக்கிய ரீதியாக கூட எந்த ஒரு குறையும் இருக்காது. ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்கும். ஆரோக்கியத்தில் மெயினாக வந்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டுட்டு இருக்கக்கூடிய உங்கள் ராசினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்கள் குழந்தைகளுடைய படிப்புக்காக நீங்கள் வெளியில் கடன்லாம் கேட்டிருப்பீங்களா, அப்படி கேட்ட கடன்லாம் உங்களுக்கு இந்த டைம் வசூலாகும். குழந்தைகளுக்கு நகை வாங்கணும்னு நினைக்கக்கூடிய கனவு நனவாகும். உங்களுக்கு நகை வாங்கணும்னு நினைக்கக்கூடிய கனவு நனவாகும். வேலையில் மெயினாக வந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து உண்டாகும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு மாறணும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மொத்தத்தில் வேலை எல்லாத்துலேயுமே உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும். மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அருளால் இனி உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பணமழை யோகம் உண்டு. இப்பேற்பட்ட இந்த செவ்வாயும் சனியும் சேர்ந்து இந்த மாதிரி 3 ராசிக்காரங்களுக்கு பணமழையை கொடுக்க போகுது. இந்த 3 ராசிக்காரங்களை தவிர மற்ற ராசிக்காரங்களுக்கு தாக்கம் தான் இருக்குது. அது நல்ல தாக்கம் கிடையாது, கொஞ்சம் மோசமான தாக்கம் தான். ஆனால் இந்த 3 ராசிக்காரங்களுக்கு மோசமான தாக்கம் கிடையாது, நல்ல தாக்கம் தான். அதனால் இந்த 3 ராசிக்காரங்க மட்டும் இனி இந்த செவ்வாய் மாறுற வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இனி என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணி சாதனை பண்ணிடுங்க. ஏன்னா இந்த மாதிரியான டைம் திரும்ப நமக்கு கிடைக்காது. ஸோ கிடைக்கும் போதே அந்த சான்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சான்ஸை இந்த 3 ராசிக்காரங்க நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். 3 ராசிக்காரங்களுக்குமே காமனாக உத்தியோகம், வேலை, அதுக்கப்புறம் உங்களோட தொழில் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும் தான் சொல்லப்பட்டிருக்கு. சில ராசிக்காரங்கள் இந்த 3ல் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை கூட சிறப்பாக அமையும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் காதல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா திருமணம் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த டைம் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்படி எல்லாமே நீங்கள் பாசிட்டிவோடு செயல்படும் போது உங்களுக்கு எல்லாமே அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால ஜெயம் உண்டாகும். நம்பிக்கையோடு இந்த 3 ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்கள் ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
இந்த ஒரு வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களோட ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா அவங்களும் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலனை வந்து தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்து முன்னேறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.